السلام عليكم ورحمة الله وبركاته. பசித்தோருக்கு உணவளித்தல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் சில கண்ணாடி அறைகள் உள்ளன. அவற்றின் உள்ளிருந்தும் வெளியேயும் வெளியில் இருந்து உள்ளேயும் பார்க்க முடியும். யார் பசித்தவருக்கு உணவளித்தாரோ அவருக்காக வேண்டி அல்லாஹ் அவற்றை தயார் செய்து வைத்துள்ளான். இந்த செய்தி அபு மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் ஜாமிஉ ஸகீர் என்ற நூலிலே இரண்டு மூன்று பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பசித்தோருக்கு உணவளித்தல் என்பது சாதாரணமான ஒன்று அல்ல. அது மனித வாழ்க்கையில் ஒருவருக்கு சொர்க்கத்தை தீர்மானித்து கொடுத்து விடுகிறது. ஒரு நம்பிக்கையாளர் பசியோடு இருப்பவருக்கு உணவளித்தால் மறுமை நாளில் அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் கனிகளை உண்ணுவதற்கு கொடுப்பான். இந்த செய்தி அபூ சயீதில் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் நல்லோர்களுக்கு உபகாரம் செய்கிறாரோ அவர் அவர்களை அடிமையாக்கி கொள்கிறார். எவர் கீழ்த்தரமான மனிதருக்கு உபகாரம் செய்கிறாரோ அவர் அவருடைய பகைமையை தன் பக்கம் இழுத்து கொள்கிறார். ஒருவருடைய வாழ்வில் அவரால் வழங்கப்படுகின்ற உணவு தானியங்கள் அவருடைய இரு உலகத்தின் பாக்கியங்கள் கிடைப்பதற்கு காரணமாக அமைகிறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ரொட்டியும் ஆலிவ் எண்ணெயையும் கொண்டு வந்து உண்ண கொடுத்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவருந்தி விட்டு, உங்களிடம் நோன்பாளி நோன்பு துறக்கட்டும், உங்கள் உணவை நல்லவர்கள் உண்ணட்டும், வானவர்கள் உங்களுக்காக அருள் வேண்டி பிரார்த்திக்கட்டும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி முஸ்னது என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தில் மனிதர்களுக்கு கிடைக்கின்ற அந்த பாக்கியங்கள் சர்வசாதாரணமான ஒன்று அல்ல. அல்லாஹ் யமன் தேசத்து ஹம்யர் குலத்தவர்களுக்கு அருள் புரிவானாக. அவர்கள் வாய்களிலே இருந்து எப்போதும் சலாம், அமைதி என்கின்ற அந்த வார்த்தை இருக்கிறது. அதாவது மக்களிடையே அதிகமாக அவர்கள் அமைதியை பரப்புகிறார்கள். அவர்கள் கைகளில் உணவு இருக்கிறது. அதாவது அவர்கள் ஏழைகளுக்கு, விருந்தினர்களுக்கு உணவு வழங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். அவர்கள் அமைதியாகவும் நம்பிக்கை மிக்கவர்களாகவும் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். சக்கர் என்னும் நரகத்தில் உங்களை புகுத்தியது எது என்று குற்றவாளிகளிடம், அந்த நரகவாதிகளிடம் கேட்கப்படும். அந்த வேளையில் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை, நாங்கள் ஏழைகளுக்கு உணவு வழங்கவும் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி நான்கு வசனம் நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி நான்கு ஆகியவைகளில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. குற்றம் பிடிக்கப்படுகின்றவர்கள், நரகத்திற்கு செல்கின்றவர்கள் இந்த உலகத்தில் ஏழைகளுக்கு உணவு கொடுக்காதவர்கள் என்பதையும் வேதமறை குர்ஆன் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. எனவே இவ்வுலகத்தில் நம்மால் முடிந்தவரை பிறரை பசியறிந்து அவர்களுக்கு உணவு கொடுப்பது மிகச்சிறந்த பண்புகளில் ஒன்று என்பதை புரிந்து கொண்டு வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.